நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கும் நடந்து போனால் ஒருத்தர் வந்து பிரதரான்னு ஒரு நாள் எங்கேயோ பார்க்கும்போது கேட்டார், உங்கள் பிரதரா அப்படின்னு கேட்டார். நான் எனக்கு வந்து ஹஸ்பண்டான்னு எனக்கு காதில் விழுந்துருச்சு, அதனால ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இவர் அந்த பக்கம் அவர் பிரதரான்னு கேட்குறாரு. ஐயோ, ஏன்னா எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆகாது அவங்க வந்து அப்படி கேட்குறாங்க அப்படின்னு.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே குள்ளம். அதனால் மோஸ்ட்லி எல்லாருமே குள்ளமாக தான் இருப்போம் வீட்டில்.
நாங்கள் ஒரு 2018லேருந்து 2022 years 2.5 years கிட்ட சும்மா பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்கே டிரான்சிஷன் நடந்துச்சு அப்படின்னா,
இந்த பொண்ணு பார்க்குற டாபிக் எப்போவுமே நாங்கள் பேசும்போது நடக்கும். அப்போது வந்து இன்னும் பொண்ணு பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க.
என்னைக்காவது ஃபோன் பண்ணோன்னா எங்கே இருக்கீங்க, பொண்ணு பார்க்க போயிட்டுருக்கேன் அப்படின்னு. 2 வருஷமாக அங்கே பொண்ணு பார்க்குறீங்க, மனசாட்சி இல்லை எங்கள் பொண்ணை. இல்லைங்க, என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் யாருங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க யார் ரெடியாக இருக்கா? யாரும் லவ்வும் பண்ண மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸும் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப இதுவாக மாதிரி ஜாலியாக பேசும்போது சொல்லிட்டு இருப்பார்.